பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய நாமத்தினால் உங்களை வாழ்த்தி நான் ஆசீர்வதிக்கிறேன். இன்றைய தினத்திலிருந்து 40 நாட்கள் உபவாசத்தோடு கூட என்னோடு இருந்து செபிக்கிற ஒவ்வொருவருக்காகவும் இந்த வார்த்தையை நான் வேதத்திலிருந்து பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ரோமர் எழுதின நிருபகம் 12வது அதிகாரம் 12வது வசனம். ரோமர் 12:12. நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். எனக்கு அருமையானவர்களே, நோவாவும் குடும்பமும் 7 நாட்கள் முடிந்த பிறகு 40 நாளாலும் பேழைக்குள் வைத்து என் தேவனாய் கர்த்தர் அவரை சுற்றிலும் மதகுகள் தண்ணீரால் திறக்கப்பட்டு நீரூற்றுகள் புறப்பட்டு அந்த பேழைக்கு மேலே தண்ணீர் வந்து அவர்கள் தண்ணீருக்குள் அவர்கள் அந்த பேழை மூழ்கி போய் கொண்டிருந்தது. பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட பேழைக்குள் இருந்தும் அவர்கள் எதையும் நினைத்து பயப்படவில்லை. 40 நாட்கள் இதுக்குள் இருக்கிறோமே என்று பயப்படவில்லை. இன்றைக்கு இந்த வார்த்தையானது உங்களுக்கு எதற்கு சொல்லுகிறேன் என்றால், இந்த 40 நாட்கள் நீங்கள் கர்த்தருடைய பேழைக்குள் இருந்து உங்களை ஒடுக்கி நீங்கள் உபவாசம் பண்ணி ஜெபிக்கும் பொழுது நீங்கள் நம்பிக்கை, எந்த விஷயத்திற்காக நம்பிக்கையோடு நீங்க ஜெபம் பண்றீங்களோ அதில் உறுதியா இருங்கள். 40 நாள் நோவாம் குடும்பம் உறுதியாய் கர்த்தரை நம்பி அந்த பேழைக்குள் இருந்தார்கள். பாருங்கள், உபத்திரவத்தில் அவர்கள் பொறுமையாய் இருந்தார்கள். அந்த பேழைக்குள் இருந்தபோது அநேக உபத்திரவங்கள் இருந்திருக்கும் பெரியமானவர்களே. மாடுகள், பறவைகள் எல்லாவோட சத்தங்களும் அவைகளை எல்லாம் அதனுடைய கழிவுப்பொருட்கள் வெளியேறும்போது அதனால் வருகிற துர்நாற்றங்கள் என்னெல்லாமோ இருந்திருக்கும் இல்லையா? அவைகளெல்லாம் அவர் சகித்து கொண்டார்கள். ஆனால் நீங்கள் வெளியில் இருக்கிறீர்கள், உங்களை சுற்றி இருக்கிற மனிதர்களால் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, போராட்டங்கள் உண்டு. அந்த உபத்திரவத்துல கோபப்படாதீங்க, உபவாசத்தை விட்டுறாதீங்க, பொறுமையா இருங்க. தேவனாய் கர்த்தர் சொல்றாரு பாருங்க, ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். இந்த 40 நாட்களும் நீங்கள் உபவாசித்து ஜெபத்தோடு கர்த்தருடைய சமூகத்திலிருந்து வேதத்தை வாசித்துக் கொண்டிருப்பீர்கள் என்றால் நிச்சயமாக நீங்கள் எந்த காரியத்திற்காக உபவாசித்து நம்பிக்கையோடு காத்திருக்கிறீர்களோ அந்த காரியத்தில் அந்த விஷயத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். உங்களுடைய சந்தோஷம் நிறைவா இருக்கும்படி என் தேவனாய் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்ய போகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வசனத்தின்படி பொறுமையோடு இருங்கன்னு கர்த்தர் சொல்றாரு, சந்தோஷமா இருங்கன்னு சொல்றாரு, உறுதியா இருங்க. இந்த 3 காரியம் இன்றைக்கு உங்களுக்கு வருகிறது. சந்தோஷமா இருங்க, பொறுமையாயிருங்க, உறுதியாய் தரித்திருங்க. நீங்க எதை ஜெபத்துல இந்த 40 நாட்கள் கேட்கிறீர்களோ அதை பெற்றுக்கொள்வீர்கள், அதை காண்பீர்கள். 40 நாளுக்கு பிறகு பெரிய ஆசீர்வாதம் நீரூற்று சிங்காசனத்திலிருந்து உங்களுக்காக ஊற்றப்பட்டு நீங்க அந்த சிங்காசனத்தில் இருக்கிற ஜீவ நதியினால ஆரோக்கியத்தையும் பலனையும் ஜீவனையும் பெற்றுக்கொள்ள போறீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வார்த்தையினும் நம்பிக்கையில சந்தோஷமா இருங்கள், நம்பிக்கையோடு ஜெபம் பண்ணுங்கள், உபவாசத்தில் இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, இந்த நாளிலிருந்து உபவாசம் ஜெபிக்கிற பிள்ளைகளை கர்த்தர் பலப்படுத்துவீராக. சத்துரு எந்த விதத்திலும் தடையை கொண்டு வராதபடி, வீட்டில் இருக்கிறவர்கள் மூலம் எந்த உபத்திரவங்களும் வராதபடி ஜெபத்திற்கு தடை வராதபடி இவர்களை பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்யும்படி இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you all. உங்களுடைய சகோதரி இவாஞ்சலிஸ்ட் ஷீலா ரொசாரியோ. ஆமென், ஆமென், ஆமென்.